பேருவளை குப்பைமேடு பிரச்சினைக்கு விரைவாக தீர்வு காண வேண்டும் என்பதாக அவருடைய கோரிக்கை தரப்படுகிறது. பேருவளை குப்பைமேடு உருவாக்கப்பட்ட பகுதி ஆபத்தான நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறது. அதனால் மீண்டும் ஒரு மீத்தொட்டமுள்ள சம்பவம் இடம்பெறுவதற்கு முன்னர் கழிவுகளை அகற்றுவது தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைக்கு உடனடி தீர்வை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் பிரதமர் தினேஷ் குணவர்தனிடம் நேற்றைய தினம் இந்த கோரிக்கையினை இவ்வாறு முன்வைத்து சபையில் பேசி இருக்கிறார். இது தொடர்பிலான அவர் கருத்தினை முன்வைக்கையில் பேருவளை நகரசபை பகுதியில் சேகரிக்கப்படும் கழிவுகளை அகற்றுவது தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைக்கு உடனடியாக கவனம் செலுத்தி தீர்வை பெற்றுத்தர பிரதமர் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்விடயம் தொடர்பாக பிரதமரின் கவனத்துக்கு நான் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பாராளுமன்றத்தில் கடிதம் ஒன்றை வழங்கியதை அவர் நினைவில் வைத்திருப்பார் என நம்புகிறேன். பேருவளை நகரசபைக்குட்பட்ட பகுதியில் சேகரிக்கப்படும் கழிவுகள் பல வருட காலமாக பேருவளை மருதானை வத்திமி ராஜபுர கிராமத்தில் உள்ள காணியில் கொட்டப்பட்டு வருகின்றன. இதனால் அப்பகுதியில் வாழ்கிற நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சுகாதார மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை எதிர்கொள்வதோடு இக்கிராமத்தை அண்மித்துள்ள மொரகல்ல சுற்றுலா பகுதியில் துர்நாற்றம் மற்றும் ஈக்கள் பெருக்கலால் பெருக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடலுக்கு செல்லும் கால்வாய் அடைபட்டுள்ளதோடு இதனால் சிறிய மழை பெய்தாலும் இந்த வீடுகள் அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கும் நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. கடும் துர்நாற்றம் வீசுவதால் வீடுகளில் வசிக்க முடியாத நிலையும் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் பிரதமரை நேரடியாக குற்றஞ்சாட்டும் அளவுக்கு நான் நியாயமற்றவனாக நடந்து கொள்ள மாட்டேன். சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு பொறுப்பான அனைத்து தரப்பினருக்கும் இது தொடர்பில் பொறுப்புள்ளது. குறிப்பாக உள்ளூராட்சி மன்றம், சுகாதார திணைக்களம், சுற்றாடலுக்கு பொறுப்பான தரப்பினர் என அனைவரும் இது தொடர்பில் பொறுப்புள்ளது. இந்த குப்பைமேடு உருவாக்கப்பட்ட பகுதி இன்று ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதனால் சுகாதாரம், சுற்றுச்சூழல் மற்றும் உள்ளூராட்சி மன்றம் உட்பட அனைத்து தரப்பினரையும் விரைவில் அழைத்து கலந்துரையாடி இந்த குப்பை மேட்டை அகற்றுவதற்கும் கழிவுகளை அகற்றுவதற்கும் நிலையான தீர்வை வழங்குவதற்கும் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை விரைவுபடுத்த நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமரை கேட்டுக்கொள்கிறேன் என்பதாக இவ்வாறு இம்தியாஸ் பாக்கியமாக்கார் ஒரு கோரிக்கையினை கோரிக்கையினை விடுத்திருக்கிறார்.